தன்னை வணங்கி தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க, எங்களை தரணியில் ஆள வைக்க பெருமூச்சாய் உழைக்கும் ஆசிரிய பெருமக்களை வணங்கி, அறியாமையை சுருக்கி அறிவை பெருக்கி நாளை சூரியனை போல் ஒளிவீச காத்திருக்கும் என் இளம் காளையர்களே, கன்னியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் முதற்கண் வணக்கம் ஆகட்டும் என்று சொல்லி ஏற்றுக்கொண்ட தலைப்பை ஏற்றி பேச வந்துள்ளேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை. விருதுநகரின் வீரனே, வியக்க வைத்த விந்தையே, பல ஆயிரம் பள்ளிகளை திறந்த பகுத்தறிவு பகலவனே, ஏழைகளின் துணைவனே, மதிய உணவளித்த மனித நேயமே, கரை வேட்டி கட்டிய போதும் கரைப்படியா கரங்களை உடையவரே, உலகம் போற்றும் உத்தமரே, அவரே எங்கள் காமராசரே என்று கூறி நான் இன்று காமராஜர் அவர்களை பற்றி உங்கள் முன் பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் விருதுநகரில் குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மையார் ஆகிய தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார். இவருக்கு முதல் முதலில் காமாட்சி என்று பெயர் சூட்டப்பட்டு பின்பு காமராஜர் என்று மாற்றப்பட்டது. இவர் தமிழகத்தின் முன்னாள் தலைவர், காங்கிரஸ் தலைவர், கட்சி இல்லாமல் சேவை செய்த தலைவர் என்று இவருக்கு பல முகங்கள் உண்டு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்திய அரசியலின் கிங் மேக்கர் என்று அழைக்கப்படுகிறார். அது மட்டுமல்ல, தமிழகத்தின் பெருந்தலைவர் எனவும் அழைக்கப்படுகிறார். தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்கள் குறிப்பிடத்தக்கவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதலமைச்சர் பதவியை ஏற்றார். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை தொடர்ந்து ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்து பள்ளி குழந்தைகள் முதல் பொதுமக்கள் வரை அதிகமான உதவிகளை செய்துள்ளார். பள்ளி குழந்தைகளுக்கு இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் போன்ற பல திட்டங்களை கொண்டு வந்ததன் விளைவாக ஏழைகளுக்கு மிக பெரும் உதவியாக இருந்தது. எனவேதான் இவர் கல்வியின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறார். இளமையிலே கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு சுதந்திர போராட்ட கருத்துக்கள் மூலம் ஈர்க்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதன் விளைவாக சிறையில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து ஒத்துழையாமை இயக்கம், வைக்கம் சத்தியாகிரகம், நாக்பூர் கொடி சத்தியாகிரகம், அந்நிய துணி எதிர்ப்பு என்று பல போராட்டங்களில் கலந்து கொண்டார். இவர் தன் அரசியல் வாழ்க்கையில் கட்சி இல்லாமலே மக்களுக்கு அதிகமான சேவைகளை செய்துள்ளார். உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் கேளுங்க. கல்வி, விவசாயம், தொழில் வளர்ச்சி போன்று இவர் பங்களிக்காத துறையே கிடையாது. இவர் ஒரு எளிமையான மனிதர். இவர் கட்சி பாகுபாடு பார்க்காமல் அனைவரையும் அரவணைத்துக் கொண்டவர். இவர் விவசாய பாசன திட்டம், நீர்ப்பாசன திட்டம், நீர்மின் திட்டம், அணை கட்டுதல், தொழில் வளர்ச்சி, கிராமப்புற வளர்ச்சி என்று இவர் அதிகமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்.
விவசாயிகளுக்காக பாடுபட்ட ஒரே மனிதர் கல்விக்கண் திறந்த காமராஜர் அவர்களே. அவர் இந்த அசத்தல் திட்டங்களால் வளமானது நம் இந்திய நாடு. இவருக்கு அதிகமான சிறப்பு பெயர்கள் உள்ளது. பெருந்தலைவர், கருப்பு காந்தி, கல்விக்கண் திறந்தவர், கட்சி இல்லாமல் சேவை செய்த மனிதர் என்று இவருக்கு அதிகமான சிறப்பு பெயர்கள் உள்ளது. எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறாவதில்லை, எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறாவதில்லை, வரலாறானவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை என்ற பொன்மொழிக்கு பொருந்தி வாழ்ந்த காமராஜர் அவர்கள் இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் இம்மண்ணை விட்டு பிரிந்தார். தமிழ்நாட்டின் தங்கமே ஏழைகளின் சொந்தமே, தமிழ்நாட்டின் தங்கமே ஏழைகளின் சொந்தமே, உழைப்பால் உயர்ந்தவர் நீரே, நாட்டிற்கு உழைத்த உத்தமரும் நீரே, யாரையும் வெறுக்காதவரே, யாருக்கும் அஞ்சாதவரே, எளிமையாய் வாழ்ந்தவரே, ஏறுபோல் நடந்தவரே, கல்வி கண் திறந்தவரே, அவரே எங்கள் காமராஜரே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.